This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுக்கு விழிப்புணர்வுங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். எதில் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகள்லேருந்து நம்ம கண்டிப்பாக அவங்களோட ஃப்யூச்சரை பற்றியும் சரிங்களா, அவங்க வாழ்க்கையை பற்றியும் நம்ம கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும். அண்ட் then அவர்களை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க சரிங்களா. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் வந்து தங்கள் குழந்தைகளுடன் நெருக்கமான உறவை ஏற்படுத்த பல்வேறு வழிகளையும் வந்து நம்ம யோசிக்கிறோம். ஆனால் வந்து அதில் வந்து நம்மளுக்கு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லபடியாக வளர்த்துறது ஓகேங்களா. அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம வளர்ப்பு போல தான் குழந்தைங்க வந்து நாளைக்கு பின்னாடி வந்து நல்லா இருப்பாங்க சரிங்களா. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் வந்து நிறைய பேர் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. ஏன் பார்த்தீங்கன்னா இன்றைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா குழந்தை வளர்ப்பு வந்து ஒரு போட்டியாகவே இருக்குது. அதுலேயும் ஒவ்வொரு பெற்றோருமே தங்கள் குழந்தைகளை புத்திசாலியாகவும் திறமையானவர்களாகவும் நல்ல ஒழுக்கமுடையவங்களாக வளர்த்தணும்னு சொல்லிட்டு ரொம்ப போட்டி போட்டு இது பண்ணுறாங்க சரிங்களா. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் நம்ம சிறந்த பெற்றோராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதனாலேயே நம்மளுக்கு வந்து மன அழுத்தம் சரிங்களா, சோர்வு இந்த மாதிரி எல்லாமே ஏற்படும். மற்றவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு பிரம்மாண்ட பிறந்தநாள் விழாக்கள், பெரிய பள்ளியில் படிக்க வைக்கிறது, ஃபோட்டோஷூட்டு இந்த மாதிரி நடத்துறது, இதெல்லாம் பார்க்கும்போது சரி நம்மளுமே அந்த மாதிரி செஞ்சுருக்கலாமே, நம்ம குழந்தைங்களுக்கு அப்படி செஞ்சுருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு தோணும் சரிங்களா. இதெல்லாம் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு மன அழுத்தம் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வுடன் நம்ம ஏன் வந்து குழந்தையை வளர்த்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தையுடன் இருக்கும் பொழுது முழு கவனத்துடனும் நம்ம உணர்வோடும் நம்ம வந்து இருக்கணும். பொறுமையுடனும் நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குழந்தையின் நடத்தையை கோபத்துடன் எதிர்கொள்ளாமல் அமைதியாக பதிலளிப்பது நம்மளுக்கு வந்து இதனோட முக்கியமான ஒரு விஷயமாவே இருக்கும். எளிமையாக சொல்கிறோம் அப்படின்னா குழந்தையுடன் பேசும்போது அல்லது விளையாடும் போதும் நம் மனமும் கவனமும் முழுமையாக அவங்க மீது தான் இருக்கணும். இந்த வழிமுறை வந்து பெற்றோர்களுக்கு பொறுமையையும் புரிதலையும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பையும் கொடுக்கறது சரிங்களா. இது வந்து விழிப்புணர்வுடன் இருக்கிறது. அதனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். குடும்பத்தில் வந்து அமைதி, நம்பிக்கை, புரிதல் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். ஏன்னா குடும்பத்தில் நார்மலாக சண்டை பிடிச்சிட்டே இருக்கிறதுக்கும் குடும்பம் வந்து நார்மலாக அமைதியாக இருக்கிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. குழந்தைகளை வந்து பாதுகாப்பாகவும் அன்பாகவும் வந்து நம்ம உணர்வாங்க. வீட்டில் வந்து மரியாதையுடனும் பாசத்தோடும் நிறைந்த சூழல் வந்து உருவாகும். அந்த பெற்றோர்கள் வந்து சிந்தித்து பேசும் அளவிற்கு வந்து பழக்கத்திற்கு வருவாங்க. குழந்தைகளும் தங்கள் உணர்வுகளை அச்சமின்றி வெளிப்படுத்த கற்றுக்கொள்வாங்க. ஏன்னா நார்மலாக வந்து பேரண்ட்ஸும் சில்ட்ரன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கா ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டோடு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏன் இது முக்கியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முந்தைய தலைமுறைகளை வந்து குழந்தை வளர்ப்பில் வந்து கட்டுப்பாடும் கட்டளைகளும் இருந்துச்சு. ஆனால் இன்றைய குழந்தைகள் வந்து சுயமாக சிந்திக்கிறது வந்து ஒரு தொழில்நுட்ப அறிவாகவே இருக்குது, சரிங்களா? ஒரு இடைவெளி விடுவது பெரிய மாற்றம் கண்டிப்பாக தரும். குழந்தை தவறு செய்தாலுமே உடனே கோபப்படாமல் ஒரு நிமிடம் வந்து மூச்சு விட்டு ரிலாக்ஸ் ஆக்கணும், சரிங்களா? அந்த சிறிய இடைவெளி நம்மை தெளிவாக யோசிக்க செய்து சரியான பதிலை தர வழி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது குழந்தையும் அதே போல் அமைதியாகவும் பொறுப்பாகவும் இருக்கும், ஓகேங்களா? இது நிஜ வாழ்க்கையில் நம்ம இப்படி செய்யறதுனால என்னென்ன வரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு சிறந்த ஒரு முன்மாதிரியாக ஃபர்ஸ்ட் நம்ம இருக்கணும். பெற்றோர்கள் வந்து தோல்விகளை எவ்வாறு எதிர்கொள்கிறீர்கள் என்பதை குழந்தைகள் கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதை வச்சு தான் அவங்களும் வந்து அதை கற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. முழு கவனம் கண்டிப்பாக செலுத்தணும். குழந்தைகள் பேசும் பொழுதும் அலைபேசி கீழே வைத்துவிட்டு அந்த நேரத்தில் முழு கவனம் அவர்கள் மீது இருக்கணும், சரிங்களா? குழந்தைகள் சிறிய முயற்சிகளை கூட பாராட்டுங்கள், அது அவர்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது குழந்தைங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படிலாம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்க வந்து பிற்காலத்தில் நல்லபடியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஊரில் எங்கோ ஒரு தெருவில் வந்து நடந்த ஒரு விஷயம் தான் உலகம் முழுக்கவே வைரல் ஆகுது. உங்களை சுற்றியும் சரி அப்படி ஒரு வைரல் சம்பவம் கண்டிப்பாக இருந்திருக்கலாம், சரிங்களா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்கள மாதிரி நீ இரு, இவங்கள மாதிரி நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? ஆனால் வந்து அவங்கள்ட்ட வந்து நம்ம புரிய வைக்கணும், சரிங்களா? நான் வந்து உன்னைத்தான் நேசிக்கிறேன், சரிங்களா? அந்த வார்த்தை வந்து குழந்தைகளுக்கு கண்டிப்பான வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு உலகம் கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அண்ட் then குழந்தை வந்து அழுதால் அல்லது கோவப்பட்டால் அதை தடுத்து நிறுத்தாமல் அதை நம்ம ஏற்றுக்கிட்டோம்னாலும் கொஞ்சம் இதாக இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அவர்களுடன் நம்ம வந்து இருக்கிற தருணங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பியூட்டிஃபுல்லாக கொண்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைகள் வந்து இது பண்ணுவாங்க. அண்ட் then கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் குழந்தைகளிடத்தில் கத்துவதற்கு முன் ஒரு நிமிடம் நின்று ஆழமாக வந்து நம்ம மூச்சுடணும். கண்டிப்பாக கோபத்தோடு கத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்களும் அதே கோபத்தோடு தான் நம்மள்ட்ட வந்து பேசுவாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நான் வந்து இது ஒரு ஆர்டிக்கலை படித்து அதை உங்ககிட்ட share பண்ணுறேன். பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா? அண்ட் then கண்டிப்பாக நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஓகேவா? Thank you.